வணக்கம். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை தொடங்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தனது இறுதிப் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பை நிறைவு செய்துவிட்டார். இனிமேல் சினிமாவில் நடிக்க மாட்டேன் எனவும் கூறிவிட்டார். சினிமாவை பொறுத்தவரையிலும் தமிழ் மொழியை தவிர்த்து வேற மொழியில் நான் நடிக்க மாட்டேன் என பிடிவாதமாக இருந்தவர்களில் இவர் விஜயகாந்த் என்ற இருவர் மட்டுமே. மற்ற நடிகர்கள் அனைவருமே எந்த மொழியில் வேண்டுமென்றாலும் நடிப்பார்கள். அது காசுக்காக என்று கூற முடியாது. அவர்களது தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு தேர்வாக இருக்கலாம். விஜய்க்கு தமிழகத்தை தாண்டி கேரளாவில் மிக அதிக அளவு ரசிகர்கள் உள்ளார்கள். கர்நாடகா, ஆந்திரா, வட இந்தியா என அனைத்து பகுதிகளிலும் ரசிகர்கள் உள்ளார்கள். இந்தியாவை தாண்டி உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருந்தாலும் கூட தமிழ் மொழியை தவிர்த்து வேறு மொழியில் நடிக்க மாட்டேன் என பிடிவாதமாக இருந்தவர் தற்பொழுது அனைத்து மொழிகளிலுமே இனிமேல் நடிக்க முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளார். தன்னை வளர்த்துவிட்ட, தன்னை ஒரு பெரும் ஆளாக மாற்றிய தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், நான் அதிக சம்பளம் பெறும் பொழுதே தமிழக மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காக அரசியலில் இறங்கியுள்ளார். கட்சியை தொடங்கி ஓராண்டு நிறைவு செய்துள்ளார். முதல் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியுள்ளார். இனிமேல் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அதற்கான பிரச்சார வாகனத்தை தயார் செய்து விட்டதாகவும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய உள்ள விஜய் அவர்கள் எந்தெந்த தொகுதி வழியாக செல்ல உள்ளார், அந்தந்த தொகுதிகளுக்குள்ள மாவட்ட செயலாளர்கள் யார், அந்த தொகுதியில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து மிக விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதாகவும், மேலும் அவர்களிடம் விஜய் அவர்கள் அந்த தொகுதியில் எதை பேச வேண்டும், நீங்கள் எதை விரும்புகிறீர்கள், எந்தெந்த வழித்தடத்தில் விஜய் அவர்கள் பயணம் செய்ய வேண்டும் என்று கேட்கப்பட்டுள்ளதாகவும், மதுரை அல்லது திருச்சியிலிருந்து தனது பிரச்சார பயணத்தை தொடங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் தனது கட்சியின் இரண்டாம் ஆண்டு மாநாட்டை மதுரை அல்லது திருச்சியில் நடத்தத்தான் திட்டமிட்டிருக்கிறார் என்றும் வரும் ஜனவரி மாதம் இந்த மாநாடு நடத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது அங்குள்ள மக்களின் பிரச்சனை என்ன, அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்பது குறித்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மேலும் ஒவ்வொரு தொகுதியிலும் விஜய்க்குள்ள செல்வாக்கு என்ன, அங்கு எவ்வளவு பேர் விஜய்க்கு வாக்களிப்பார்கள் என்பது குறித்த ஆய்வும் நடத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது விஜய்க்கு தொகுதியில் 15-20% வாக்கு வங்கி இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு வெற்றி பெற முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் விஜய் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை என்றால் வெற்றி பெறுவது கடினம்தான். அதே சமயத்தில் விஜய் அவர்கள் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் என்றும் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் எனவும் அறிவித்திருந்தார். இதுவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சில டிமாண்டுகளை வைத்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி குழப்பம் நிலவி வருவதால் அவர்கள் மேலும் அது குறித்து பேசாமல் அமைதி காத்து வருகிறார்கள். தேமுதிகவும் அதிமுக திமுக கூட்டணி வேண்டாம் என்ற மனநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. புதிய தமிழகம் கட்சியும் கூட அதே மனநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது மட்டும் இல்லாமல் ஒரு சில சிறிய கட்சிகளையும் கூட்டணிக்கு அழைத்து போட்டியிட்டால் மட்டுமே விஜயால் மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்று வெற்றி பெற முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.